வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். சமீபத்தில் ஒரு புள்ளி விவரம் படித்தேன் ஒரு பிஸ்னஸ் மேகசினில். என்ன தெரியுமா? நம்மளுடைய சிங்கப்பெண்களை பற்றி நான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கேன். சரியா? ஒரு ஆண் சம்பாதிக்கிறத விட ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் சம்பாதிக்கும் போது அந்த குடும்பம் பலனடையும், பயன்பெறும். பட் அந்த புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, பதிமூணு புள்ளி ஏழு சதவீதம் மட்டும்தான் இன்னைக்கு இந்தியாவில் பெண் தொழிலதிபர்கள் இருக்காங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட இல்லை. ஆனால் என்டையர் எம்எஸ்எம்இன்னு சொல்லப்படுற micro small and medium size என்டர்பிரைசஸில் இருபது சதவீதத்தை அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தொழில் முனைவோர்கள் இந்தியாவில் பெண்கள் கடந்த ஆறு வருஷங்களாக குறைஞ்சிட்டே வராங்க. வேலை வாய்ப்பை அதிகம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த புத்தகத்தில் போட்டிருந்தது. வருத்தத்திற்குரிய விஷயமா அதை நான் பார்க்குறேன். இதை மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். சரியா? பெண்கள் வந்து வீட்டில இருந்தே செய்யக்கூடிய பல தொழில்கள் வந்துருச்சு. நிறைய part time business, online business வந்துருச்சு. வீட்டில இருந்தே செய்யலாம், ஆன்லைன்லேயே செய்யலாம். உங்களுடைய எல்லா திறமைகளையும், என்ன திறமை இருக்கோ அதை வந்து நம்ம காசாக மாற்ற முடியும் ஆன்லைன்ல. அதனால அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. வேலை என்பது எப்பயுமே ட்ராப் தான், ஒரு எலிப்பொறி மாதிரி தான். ராபர்ட் கியோசாகி, உலகத்தின் நம்பர் ஒன் ஃபினான்ஷியல் குரு ராபர்ட் கியோசாகி சொல்ற temporary solution for permanent problem. உங்களுடைய நிரந்தர பிரச்சனைக்கு ஒரு தற்காலிக தீர்வு தான் சம்பளம், வேலை அப்படிங்கிற இந்த ட்ராப் அப்படிங்கிறார். பொறி, அது ஒரு எலிப்பொறி மாதிரி. அதனால அதை விடுத்து வீட்டில் இருக்க பெண்களும் சரி, வேலைக்கு செல்கிற பெண்களும் சரி, கொஞ்சம் யோசிக்கணும். தொழில் எல்லாமே கிடைக்கும். நீங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு யாராவது ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒருத்தருக்கு வேலை கொடுத்தீங்கனாலும் அது ஒருத்தருக்கு நீங்க வேலை கொடுக்கல, ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறீங்க. அதனால தொழில்களை யோசிங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பண்ணலாம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. வேலைக்கு போகலாம். அட்லீஸ்ட் நீங்க ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாவது ஆரம்பிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. சியாட்டா.